வணக்கம் நண்பர்களே, நான் டாக்டர் Tk Health Tips மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. தூக்கம், அதாவது தூங்குறது வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். தூக்கத்தில் தான் வந்து நம்ம உடலில் இருக்கக்கூடிய ரீஜெனரேஷன், அந்த ரிப்பேர் ஒர்க்கெல்லாம் நடக்கும். ஒரு மனிதனுக்கு ஓய்வு, தூக்கம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப அவசியம் அப்படிங்கிறது வந்து எல்லாருக்குமே ஜென்ரலாக தெரியும். நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, தூக்கம் வந்து எப்படி தூங்கணும், அதாவது எந்த டைரெக்ஷனில் அல்லது எந்த நம்ம பாடியை வந்து எந்த போர்ஷனில், அதாவது குப்புற படுக்கணுமா, இல்லை மல்லாக்கா படுக்கணுமா, லெஃப்ட் சைடு படுக்கணுமா, ரைட் சைடு படுக்கணுமா, எந்த விதத்தில் நம்ம படுத்தோம்னா நம்ம உடலுக்கு வந்து அது நன்மையை தரக்கூடியது அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். மேலும் நியூ வியூவர்ஸ் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா என்னுடைய எல்லா ஹெல்த் ரிலேட்டட் வீடியோஸை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். முதல்ல எப்படி படுக்கக்கூடாது அப்படின்னு நம்ம பார்க்குறோம். தூக்கத்தில் நீங்கள் தூங்கும் பொழுது வந்து ஒரு ஃப்ளாட்டான சர்ஃபேஸில் படுத்துக்குங்க. நீங்கள் பெட்டில் படுக்கிறதா இருந்தால் ரொம்ப குழி விழுகக்கூடிய ஒரு பெட் இல்லாமல் நார்மலாக வந்து கொஞ்சம் டைட்டாக இருக்கிற மாதிரி ஒரு சின்ன லெவலில், ரொம்ப வந்து நீங்கள் பஞ்செல்லாம் அதிகமாக இருக்கணும், அந்த குழிகள்லாம் அதிகமாக இருக்கணும் அப்படிங்கிறதுல படுத்தீங்கன்னா உங்களுடைய போன் வந்து அலைன்மெண்ட் வந்து மிஸ் ஆகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால தான் பாடி பெயின்லாம் வரும். அதனால் ஒரு ஃப்ளாட்டான சர்ஃபேஸு, நல்லா பாயில் படுக்கிறது ரொம்ப நல்லது. அப்படி பாயில் படுத்து எனக்கு பழக்கம் இல்லை சார் அப்படிங்கிறவங்க வந்து ஒரு சின்ன பெட்டு, ரொம்ப நார்மலாக இருக்கக்கூடிய ஒரு காட்டனில் இருக்கக்கூடிய பெட்டு வாங்கி அதில் நீங்கள் படுத்துக்கிறது வந்து ரொம்ப உத்தமம். அதே மாதிரி உங்களுடைய படுக்கக்கூடிய அறைகள் வந்துட்டு ரொம்ப சுத்தமாக இருக்கிறதா பார்த்துக்குங்க. சரி, முதல்ல வந்து நம்ம குப்புறப்படுக்கிறதுனால ஏற்படக்கூடிய விளைவுகளை பற்றி பார்ப்போம். ஸோ குப்புறப்படுக்கிறதுனா ஸ்லீப் ஆன் your stomach, அதாவது நம்ம இந்த மாதிரி பொசிஷனில் படுக்கும்போது என்ன ஆகுன்னா நம்மளுடைய நெக் பெயினும் பேக் பெயினும் வரக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். மசில்ஸுக்கும் ஜாயின்ஸுக்கும் வந்து அதிகமான ஸ்ட்ரெயின் கொடுக்குறோம். அதிகமான கஷ்டத்தை கொடுக்கும் பொழுது நம்மளுக்கு காலையில் எந்திரிக்கும் போது ஃப்ரெஷ்ஷாகவே நம்ம ஃபீல் பண்ண மாட்டோம், ரொம்ப டயர்டாக ஃபீல் பண்ணுவோம். ஸ்லீப் அப்னியா, அதாவது நம்ம தூக்கத்தில் வந்து மூச்சு விடுறது சில டைமில் நம்மளுக்கு கஷ்டமாக இருக்கும். ஸ்லீப் அப்னியா மற்றும் வந்து அந்த குரட்டை விடுவது அப்படிங்கிறது வந்து இந்த குப்புறப்படுக்கிறதுனால நம்மளுக்கு அதிகமாக வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால் குப்புறப்படுக்கிறது வந்து மோஸ்ட்லி தவிர்த்து கொள்ளுங்கள். அது வந்து நம்மளுக்கு ஒரு தவறான ஒரு ஆரோக்கியத்தை கெடுக்கக்கூடிய ஒரு விதமாக அமைந்தது. நம்ம ஸ்ட்ரைட்டாக நம்ம பேக்கில் படுக்கிறது, நம்ம ஸ்பைனில் படுக்கிறது பார்த்திங்கன்னா அது ஓரளவுக்கு நல்லதான். நம்ம மூச்சை வந்து ரொம்ப ஈஸியாக படுத்தும், உங்களுடைய பேக் வந்து ஸ்ட்ரைட்டாக இருக்கும். இதில் நீங்கள் பில்லோ வைக்கிறது மட்டும் ரொம்ப, அதாவது உங்களுடைய தலைக்கும் உங்களுடைய உடலுக்கும் வந்து ஒரு ரொம்ப கேப்பாக இருக்கிற மாதிரி, ரொம்ப ஸ்லைடாக சாய்வாக இருக்கிற மாதிரி வைக்காமல் அந்த கேப் நெக்குக்கு வந்து கேப் இல்லாமல் கரெக்டாக ஒரு ஃப்ளாட்டாக இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. ஸோ அதனால் வந்து நம்மளுடைய நெக் பெயினை வந்து அவாய்ட் பண்ணிக்கலாம். ஒரு சின்ன பில்லோவை வச்சு படுக்கிறது ரத்த ஓட்டத்தை தலைக்கு கொடுக்கறதுக்கும் நம்மளுடைய ஸ்பைன் வந்து ஒரு ஸ்ட்ரைட் லெவலில் இருக்கிறதுக்கும் கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு அந்த ஸ்பைன் கரெக்டாக இருக்கும்போது ஸ்பைன் ப்ராப்ளம் வராது. அதனால் நம்ம ஸ்டமக்கில், அதாவது பேக்கில் படுக்கிறது வந்து ஓரளவுக்கு நன்மையை தான் தரும். ஸோ அடுத்தது ரைட் சைடு. ரைட் சைடு படுக்கும்போது என்னென்னா நம்மளுடைய ஆர்கன் எல்லாமே வந்து ஓரளவுக்கு இந்த நம்மளுடைய ஸ்டமக்கில் பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடில் தான் நிறைய ஆர்கன் இருக்குது. ஸ்டமக் இருக்குது, பேன்க்ரியாஸ் இருக்குது, ஸ்மால் இன்டெஸ்டைன் வந்து நம்ம அந்த லார்ஜ் இன்டெஸ்டைனுக்கு செலுத்தக்கூடிய அந்த ஒரு வால்வு எல்லாமே இருக்குது. அதனால் எல்லாமே வந்து ஒரு மிஸ்மேட்ச் ஆகக்கூடிய வாய்ப்பு. ஆனாலும் ரைட் சைடு படுக்கலாம். மாற்றி மாற்றி கொஞ்ச நேரம் ரைட்டில் நீங்கள் படுத்தீங்கன்னா அடுத்தது லெஃப்டில் பார்த்து படுத்துக்கலாம். ஸோ இப்போ இதில் எது ரொம்ப நன்மையை தரும், நம்ம தூங்குறதுல வந்து எந்த ஒரு பழக்கம் வந்து நம்மளுக்கு ஒரு நல்ல ஆரோக்கியத்தை தரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா லெஃப்ட் சைடு படுக்கிறது தான். ஸோ லெஃப்ட் சைடு படுக்கிறதுல நம்மளுக்கு என்னெல்லாம் பெனிஃபிட் கிடைக்குன்னு பார்த்தோம். மெயின் பெனிஃபிட் அப்படின்னு பார்த்தோம்னா நம்மளுடைய ஸ்மால் இன்டெஸ்டைனில் வந்து லெஃப்ட் சைடில் தான் வந்து லோவர் அப்டமனில் ஒரு வால்வு அமைந்திருக்கிறது. இந்த வால்வு மூலமாக தான் வந்து நம்மளுடைய வேஸ்ட்டு, அதாவது கழிவுகள், மலம் எல்லாமே வந்து ஸ்மால் இன்டெஸ்டைன்லேருந்து நம்மளுடைய பெருங்குடலுக்கு, லார்ஜ் இன்டெஸ்டைன்ஸுக்கு வந்து கடத்தக்கூடிய அந்த வால்வு இருக்குது. ஸோ அந்த வேலை வந்து ரொம்ப ஈஸியாக நடக்கும். அப்போ நம்ம வேஸ்ட்டு வந்துட்டு வெளியில் வர்றதுக்கு நம்ம லெஃப்ட் சைட் படுக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப அவசியம். ரொம்ப சுலபமாக ரொம்ப ஈஸியாக அந்த கழிவுகளை வந்து லார்ஜ் இன்டெஸ்டைன்ஸ்க்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணும். அடுத்தது வந்து நம்மளுடைய டைஜஷன், நம்மளுடைய ஜீரணம் வந்து லெஃப்ட் சைடு படுக்கும்பொழுது ரொம்ப சுலபமாக ஈஸியாக நடக்கும். பிரெயின் ஹெல்த்துக்கு வந்து லெஃப்ட் சைடு படுத்து தூங்குறது வந்து மிக மிக ஒரு நன்மையை தரக்கூடியதாகும். நெஞ்செரிச்சல் இதெல்லாம் வர்றதுக்கு லெஃப்ட் சைடு படுத்து தூங்குனீங்கன்னா ஹார்ட் பேர்னுக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. இது நம்மளுடைய அந்த ஆசிட் ரீஃப்ளெக்ஸை வந்து நம்ம ஓரளவுக்கு கட்டுப்படுத்தி வைத்துக் கொள்ளலாம். குரட்டை விடுதல், இந்த குரட்டை விடுறதை வந்து கம்மி பண்ணுறதுக்கும் லெஃப்ட் சைடு திரும்பி படுக்கிறதுல ரொம்ப வந்து அந்த குரட்டை வந்து கட்டுக்குள் கொண்டு வரலாம். அதே மாதிரி தான் ஸ்லீப் அப்னியா, அதாவது நம்ம தூக்கத்தில் திடீர்னு வந்துட்டு அந்த மூச்சு திணறல் ஏற்பட்டு நம்ம எந்திரிப்போம் இல்லைங்களா, அதையும் கட்டுப்படுத்துவதற்கு இந்த லெஃப்ட் சைடு திரும்பி படுக்கிறது வந்து ரொம்ப ஒரு நன்மை தரக்கூடியதாகும். அதையும் வந்து நம்ம குறைத்து கொள்ளலாம். நம்மளுடைய ஸ்டமக் மற்றும் பேன்கிரியாஸ், அதாவது கணையம் எல்லாமே வந்து இடது பக்கம் அமைந்திருப்பதால் அது வந்து ஒரு நேச்சுரலாகவே ஹேங் ஆகும். அந்த இடத்துல வந்து பர்ஃபெக்டாக இருக்கிறதுனால அதனுடைய ஃபங்க்ஷன்ஸ் வந்து நல்லா அதிகமாக கொடுக்க ஆரம்பிக்கும், நல்லா அது வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி தான் பேன்க்ரியாஸினுடைய என்சைம் வந்துட்டு சிறந்த முறையில் லெஃப்ட் சைடு படுக்கிறதுனால நல்லா சுரப்பதால் நம்மளுடைய அந்த சுகர் இருக்கிறவங்களுக்கும் வந்து இந்த லெஃப்ட் சைடு படுக்கிறது வந்து ஒரு நன்மையை தரக்கூடிய விஷயமாகும். ஹார்ட் ஹெல்த், நம்ம இதயம் வந்து இடது பக்கம் அமைந்திருப்பதால் இந்த பிளட் சர்க்குலேஷன் லெஃப்ட் சைடு படுத்தீங்கன்னா பிளட் சர்க்குலேஷன் அதிகமாக நடந்து இதயத்தின் ஆரோக்கியத்தையும் காப்பதற்கு இந்த முறை வந்து ரொம்ப உதவியாக இருக்கும். குறிப்பாக வந்து ப்ரெக்னென்ட் உமன், அதாவது ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது நீங்கள் வேறு எந்த பொசிஷனில் படுக்கிறத விட, ஏன்னா நிறைய ஸ்ட்ரெயின் ஆகும், பேபியினுடைய ஹெல்த்து வந்து பாதிக்கப்படும். அதனால் ப்ரெக்னென்ட் உமன்ஸ் வந்துட்டு எப்போவுமே லெஃப்ட் சைடு திரும்பி படுக்கிறது குழந்தையினுடைய ஆரோக்கியத்திற்கும் தாய்மார்களுடைய ஆரோக்கியத்திற்கும் மிக உதவியாக இருக்கும். இம்ப்ரூவ்ஸ் அவர் லிம்பாட்டிக் சிஸ்டம், நம்மளுடைய அந்த நிணநீர் மண்டல ஓட்டத்தை வந்து சிறந்த முறையில் நடத்தி நம்மளுடைய கழிவுகள்லாம் வந்து வெளியில் வர்றதுக்கும் இந்த லெஃப்ட் சைடு வந்து ரொம்ப உதவியாக இருக்கும். ஸோ மோஸ்ட்லி படுக்கும் பொழுது வந்து நீங்கள் கான்சன்ட்ரேஷன் வந்து ஒரே சைடு படுக்கணுன்ட்டு இல்லை, லெஃப்ட் சைடில் ஒரு 2 மணி நேரம் படுத்து தூங்குனீங்கன்னா ஒரு ரைட் சைடில் திரும்பி ஒரு அரை மணி நேரம் படுத்து தூங்கலாம். ஸோ இந்த முறையை நீங்கள் ஒரு பழக்கத்துக்கு கொண்டு வந்துட்டீங்கன்னா பேக்கில் படுக்கிறதோ அல்லது ஸ்டமக்கில் குப்புற படுக்கிறதோ இதெல்லாம் அவாய்ட் பண்ணிவிட்டு லெஃப்ட் சைடில் ஒரு 2 மணி நேரம் அரை மணி நேரம் வந்து ஒரு ஆஃப் அன் ஹவர் வந்துட்டு நம்ம ரைட் சைடில் படுக்கிறது வந்து ஒரு பழக்கமாக்கி கொண்டீர்களானால் உங்களுடைய ஆரோக்கியம் உங்கள் கையில் என்று கூறி இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். இது மற்றவர்களுக்கும் பயன்படும். அதனால் வந்து கண்டிப்பாக இந்த வீடியோவை எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் டிகே.